அமீரகத்தில் ஒன்று புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவானதாக தேசிய வானிலை ஆய்வு மையத்தின் நில அதிர்வு நிலையங்கள் கூறியுள்ளது. அல் ஃபுஜைராவின் திப்பாவில் உள்ள அல் ரஹீப் பகுதியில் இரவு பத்து இருபத்தேழு மணியளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இது ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவானதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் நிலநடுக்கம் குடியிருப்பாளர்களால் சிறிதளவு உணரப்பட்டதாகவும், ஆனால் அந்த பகுதியில் எந்த தாக்கமும் ஏற்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஃபுஜைராவின் மசாஃபி பகுதியில் இரண்டு புள்ளி மூன்று ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதற்கு முன்னதாக ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி திஃபா கடற்கரைக்கு அருகில் மூன்று புள்ளி ஜீரோ ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவானது. அதேபோன்று ஜூன் எட்டாம் தேதி மசாஃபியில் இரவு பதினோரு மணியளவில் இரண்டு புள்ளி எட்டு என்ற ரிக்டர் அளவுகோலில் சிறிய அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இதுபோல அமீரகத்தில் அவ்வப்போது நிலநடுக்கங்களை உணர்ந்தாலும் நிலநடுக்கவியல் நிபுணர்கள் அமீரகத்தில் ஏற்படும் நிலநடுக்கங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்றும் இது பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என குடியிருப்பாளர்களுக்கு தெரிவித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.